வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தின் நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு தேர் திருவிழா மறை மாவட்ட ஆயர் ஸ்டீஃபன் அந்தோணி தலைமையில் கொடியேற்றம் துவங்கியது. ஜாதி மத வேறுபாடின்றி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மரியே வாழ்க என விண்ணதிர பக்தி முழக்கமிட்டு புறா பலூன்களை பறக்கவிட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். தூத்துக்குடி கடற்கரை சாலையில் உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயம் அமைந்துள்ளது. ரோம் நகரின் கத்தோலிக்க தலைமை பீடமான வாடிகன் சிட்டியால் பசிலிகா அந்தஸ்து பெற்றது. இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள மாதா சொரூபம் கடந்த நானூற்றி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு புனிதர் பிரான்சிஸ் சவேரியாரால் பிலிப்பைன்ஸ் தலைநகரம் மணிலாவில் இருந்து கப்பல் மூலமாக கொண்டுவரப்பட்டு இந்த பேராலயத்தில் வைக்கப்பட்டது. வெகு சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த பேராலயத்தில் ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக பத்து நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டுக்கான திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. காலை கொடியேற்றத்திற்கு முன்பு கூட்டுப்பலி மறைமாவட்ட ஆயர் ஸ்டீஃபன் அந்தோணி, பனிமய மாதா பேராலய பங்கு தந்தை ஸ்டார்வின் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பனிமய மாதா உருவம் பொறித்த கொடியை ஊர்வலமாக அருள் தந்தை கொண்டு வந்து பேராலயம் எதிரில் உள்ள கொடிமரத்தில் மறை மாவட்ட ஆயர் ஸ்டீஃபன் தலைமையில் பங்கு தந்தைகள், பொதுமக்கள் கொடியேற்ற கொடியை பிடித்து ஏற்றினார். அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மரியே வாழ்க என விண்ணதிர முழக்கமிட்டு மேலும் புறாக்களும் மற்றும் பலூன்களும் பறக்கவிட்டு கைகளை தட்டி தங்கள் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினர். மேலும் இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி மற்றும் ஜாதி மத வேறுபாடின்றி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். இன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய பத்து நாட்கள் காலையும் மாலையும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெறும் வரும் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான அன்னையின் தேர் பவனி வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவில் உள்ளூரில் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலும் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி திருவிழாவிற்காக உள்ளூர் விடுமுறை விடப்பட்டுள்ளது. திருவிழாவிற்கான பாதுகாப்புக்காக தூத்துக்குடி நகர்ப்பகுதியில் தொள்ளாயிரம் போலீசார்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சலவர் சரவணன் அவர்கள் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதை தொடர்ந்து நம்ம சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கலாங்க.
இல்லையா ஒன்றுமே நான் கொண்டு வரல, விளக்கே கொண்டு வரல.
ஆண்டவர் படைத்த நாளிதுவே, அக்களிப்போம் என்றும் அகமகிழ்வோம் என்று விவிலியம் கூறுகிறது. இந்த அருமையான நாளிலே இயேசுவின் நாமத்திலும் இன்றைக்கு நாம் கொடியேற்றி விழா எடுக்கின்ற தூய தஸ்னேவிஸ் மாதாவின் நானூற்றி இருபத்தி நான்காவது ஆண்டின் பெருவிழாவிலும் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். தூத்துக்குடி மாநகரமே மகிழ்ச்சி அடைகிறது. அனைத்து மாநகரத்தின் பெரிய அக அதிகாரிகள் எல்லாரும் இங்கே வந்திருக்கின்றார்கள். திருச்சபையை சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும், தந்தையர்கள், துறவிகள் எல்லாரும் இங்கே வந்து ஒன்றாக கூடி இந்த திருவிழாவை மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் எங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் வணக்கத்திற்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு லட்சுமிபதி அவர்களே, மாவட்ட கண்காணிப்பாளர் திரு பாலாஜி சரவணன் அவர்களே, மாநகரத்தின் தந்தை திரு ஜெகன் அவர்களே, துணை ஆட்சியாளர் பிரபு அவர்களே, உதவி காவலின் கண்காணிப்பாளர் கேல்கர் சுப்பிரமணியன் அவர்களே, பால்சந்திரா அவர்களே மற்றும் உயர் அதிகாரிகளே, இங்கு வந்திருக்கும் அருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்தையும் வணக்கத்தையும் அன்னையின் ஆசீரையும் கூறிக்கொள்ளுகிறேன். நம் மாநகரத்தை பாதுகாத்து கொண்டிருப்பவர், அரவணைத்து கொண்டிருப்பவர், வழிநடத்துபவர் நம் தாய் தஸ்னேவிஸ் மரியா என்றால் அது மிகையாகாது. ஆண்டிற்கு ஒரு முறை இவருடைய விழாவை எடுக்கின்றோம். லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஆண்டவருடைய அருளையும் அன்னையின் வேண்டுதலால் நிறைய நிறைய ஆசிரையும் பெற்றுச் செல்லுகிறார்கள். அவர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். இந்த அன்னை நம் அனைவரையும் ஒன்றுபடுத்துகிறார். இந்த அன்னை இந்த நாட்களில், திருவிழா நாட்களில் அனைத்து மக்களையும் ஏறெடுத்து பார்க்கிறார். இவருடைய திருமுக தரிசனத்தை கண்டுகளிக்க எல்லோரும் ஆவலாக இருக்கின்றார்கள். அனைவருக்கும் தன்னுடைய ஆசீரையும் அன்பையும் அளித்து தன் திருமகன் இயேசுவிடம் கொண்டு வருவதற்காக ஒவ்வொரு நாளும் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருப்பவர் இந்த அன்னை மரியாள். இந்த நகரத்தையும் இந்த மாகாணத்தையும் நல்ல விதமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அரசாங்க அலுவலர்களையும் நாம் வாழ்த்தி வணங்குகிறோம். இந்த நாளில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன, மறையுரைகள் நடைபெறுகின்றன, இறைவனுடைய வார்த்தை உடைக்கப்படுகின்றது. அது மக்களுடைய மனங்களிலும் உள்ளங்களிலும் ஊடுருவி செல்லுகிறது. இயேசுவின் விழுமியங்களான அன்பு, இரக்கம், கருணை, பரிவு, அமைதி இவைகளை அன்னை மரியாள் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கு வந்திருக்கும் அனைத்து அரசாங்க அதிகாரிகளையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், திருச்சபையும் திருச்சபையை சார்ந்த அதிகாரிகள் அனைவரும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிறார்கள் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அன்னையின் ஆசீர் இவர்களுக்கு தொடர்ந்து இருக்கும் என்று நம்புகிறேன். இங்கு வந்திருப்பவர்கள் புன்முறுவதோடு, புதுமுகத்தோடு, முகமலர்ச்சியோடு வீடு திரும்பி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எந்தெந்த கவலைகளோடும் உடைந்த உள்ளங்களோடும் மன கிலேசங்களோடும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்குவதற்காகத்தான் இந்த அன்னை இங்கே ஆவலோடு காத்திருக்கின்றாள். வந்திருக்கின்ற அனைவரையும் காக்கின்ற அந்த அன்னை எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையும் மிகவும் முக்கியமாக நான்காம் தேதி ஐந்தாம் தேதி அன்னையினுடைய விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. நான்காம் தேதி மாலை மாலை ஆராதனை இருக்கும். அதைத் தொடர்ந்து காலையில் ஐந்து மணிக்கும் ஏழு மணிக்கும் திருப்பலியும் மற்ற மறை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். அவர்களையும் அந்த நிகழ்ச்சிகளுக்கு வருகின்ற எல்லோரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். மேலும் இந்த திருவிழாவிற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களையும் ஆசீர்வதிக்கின்றேன். நமது பக்கத்தில் வீற்றிருக்கின்ற மேனாள் ஆயர் மேதகு ஆயர் யுவான் அம்ப்ரோஸ் அவர்களையும் இந்த திருத்தலத்தின் அதிபர் தந்தை ஸ்டார்வின் அவர்களையும் அவரோடு ஒத்துழைக்கின்ற அனைத்து குருக்களையும் துறவியர்களையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நன்றி பெருக்கோடு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சாற்றுகின்றேன். காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மிக அருமையான உதவியை நமக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஒழுங்கு கிரமாக வரிசை கிரமமாக மிக சிறப்பாக அவர்கள் தங்கள் அலுவல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஊடக நண்பர்கள் இதற்கு உதவி செய்கிறார்கள். இங்கே பேசப்படுகின்ற மொழிகளிலெல்லாம் உலகம் எல்லா இடத்திற்கும் சென்று சேரும் என்பதை நான் நம்புகிறேன். எனவே ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய ஆசீரை கூறிக்கொள்ளுகிறேன். முக்கியமாக இந்த பங்கு தளத்தில் இருக்கின்ற பெரியவர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்கள், இதை திட்டமிட்டு செயல்படுத்துகிறவர்கள் எல்லோரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். உங்களுக்கு என்னுடைய ஆசீரை தந்து எல்லா மக்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகிறேன். இறைவன் என்றென்றும் வாழ்த்துப்படுவாராக. தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த நேரத்தில் நம்முடைய அரசு நமக்காக ஒத்துழைப்பதை நான் மிக பெருமையோடு உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று காலையில் குழந்தைகள் எல்லோரும் இந்த திருப்பலியில் வந்திருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தேன். அவர்கள் இங்கே வந்துவிட்டு மறுபடியும் பள்ளிக்கு செல்ல வேண்டுமே என்று நான் மிகுந்த ஆதங்கத்தோடு இருந்தேன். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது, தூத்துக்குடி மாநகரத்திற்கே இன்றைக்கு விடுமுறை அளித்திருக்கிறார்கள். அதுவும் மட்டுமல்ல,
அஞ்சாம் தேதி லோக்கல் ஹாலிடே சொல்றாங்க.
சாரி சாரி அஞ்சாம் தேதி அவர்களுக்கு லோக்கல் விடுமுறை அளித்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இங்கு வருகின்ற அனைத்து பக்தர்களும், தமிழகத்திலிருந்து வருகின்ற அனைத்து பக்தர்களும் வருவதற்கு வசதியாக ஸ்பெஷல் ட்ரெயின், ஒரு சிறப்பு ரயில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதற்கு ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.